அனைவருக்கும் வணக்கம். கடல் மல்லை காதலி அத்தியாயங்கள் பதினேழு மற்றும் பதினெட்டு. அத்தியாயம் பதினேழு, ரகசிய பாதை. ராஜசுந்தரியின் பிறந்த நாள் விழா கொண்டாட்டத்திற்கு வந்தவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி போய்க் கொண்டிருந்தனர். ராஜசுந்தரிக்கு உடல்நிலை சரியில்லையாம் என்ற காரணம் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆச்சரியமாக இருக்கிறதே, நேற்று மாலை கூட என் கடைக்கு வந்து பல விலை உயர்ந்த பொருட்களை வாங்கினாள் என்றான் ரத்தின வியாபாரியின் மகன். அவன் ஆவலுடன் வந்திருந்தான். அந்த வைர மாலையை அவளிடம் தரும்போது தனியே அவளது செவியில் மட்டும் கேட்கும் வண்ணம் மெல்லிய குரலில் கூற வேண்டும் என எண்ணிக்கொண்டிருந்தான். என்ன கூறுவது என்பதற்கு ஒத்திகை கூட நடத்தி கொண்டு வந்திருந்தான். அழகியே, உலகின் சிறந்த ஆடல் அழகியே, உனது கழுத்தில் தவழ வேண்டிய வைரம் இது. இந்த வைரத்தை வட நாட்டிலிருந்து கொண்டு வந்திருந்த வணிகர்களிடமிருந்து ஏராளமான பொன்னை கொடுத்து வாங்கினேன் என கூறுவோம். அழகி தன் விழியை சுழலவிட்டு என்னை அப்படியே கொள்ளை கொண்டு விடுவது போல பார்ப்பாள். ஆகா, அந்த ஒரு கணம். அவன் அவ்வாறு சிந்தித்தவாறு நின்று கொண்டிருந்த போது மாளிகை காவல்காரன் தயவு தாட்சண்யமே இல்லாமல், போய்விடுங்கள், கூட்டம் போடாதீர்கள் என தள்ளாத குறையாக கேட்டுக்கொண்டிருந்தான். அந்த இளம் வியாபாரிக்கு மிக வருத்தம்தான். அந்த சமயத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சி நகரத்தின் பிரபல வணிகர் சமுத்திரநாதன் வந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்திதான் அது. யானை இரண்டு அசைந்தாடி வந்தன. குதிரைகள் மீது ஆறு வீரர்கள் அணிவகுத்து வந்தனர். சோனக நாட்டிலிருந்து வந்த ஒட்டகம் இரண்டு தனது நீண்ட கழுத்தை நீட்டி நீட்டி கொண்டு வந்தது. ஒட்டகத்தை பார்க்க ஏகப்பட்ட கூட்டம். ஒட்டகத்தை தாண்டி பத்து பேர் கையில் வெள்ளி தாம்பாளங்களை ஏந்தி வந்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு பின்னால் வெள்ளை குதிரையில் கம்பீரமான வெள்ளை அங்கியும் வெள்ளை தலைப்பாகையும் அணிந்தவர் ஒருவர் அமர்ந்து வந்தார். மாளிகையின் வாசலில் கூடியிருந்தோர் ஒரு கணம் அயர்ந்து நின்றனர். சமுத்திரநாதன், சமுத்திரநாதன் என முணுமுணுத்தனர் அனைவரும். மெல்ல ஒவ்வொருவரும் முணுமுணுத்தது பெரும் ஒலியாக மாற ஆரம்பித்தது. சமுத்திரநாதன் என்ற குரல் ரத்தின வியாபாரியிடமிருந்து வியப்பு நிறைந்த வகையில் எழுந்தது. அவரா? ஆம், பிரபல வணிகரா இங்கு வருகிறார்? இல்லை இல்லை, இருக்காது, இருக்கவே இருக்காது. ராஜசுந்தரியை தேடி வருவானேன்? தேவைப்பட்டால் அவளையே தன் மாளிகைக்கு வரவழைத்துக் கொள்ளும் சக்தி படைத்த அவர் இங்கு வருவானேன்? இப்படியாக ஒவ்வொருவரும் பேசிக் கொண்டனர். பாவம், இவ்வளவு பரிசு பொருட்களுடன் வருகிறார், பிறந்த நாள் என மகிழ்ச்சியுடன் வருகிறார், கடைசியில் ஏமாறப் போகிறார் என மிகவும் வேதனைப்பட்டார் ஒருவர்.
ஏமாறப் போகிறாரா? எப்படி ஆத்திரம் வரப்போகிறது பார் என ஆத்திரப்பட்ட மற்றொருவர். ஆ, அவரையெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது பார், பார்த்து கொண்டே இரு. உள்ளே இருந்து ராஜசுந்தரியே ஓடோடி வந்து அவரை அழைத்துச் செல்ல போகிறாளா இல்லையா பார் என்றார் ஒருவர். ராஜசுந்தரி வீட்டு மாளிகை கதவு மூடியே இருந்தது. கதவின் வாயிலில் பரிவாரங்கள் நின்றன. தேர் திருவிழாவை போல கூட்டம். சமுத்திரநாதனுக்கு என்ன நடக்கிறது என தெரியவில்லை. சிறிது நேரம் கழித்து அவரது பணியாள் அவர் அருகே ஓடோடி வந்தான். தலைவரே, கதவு மூடி இருக்கிறது என்றான். ஓடி வந்த களைப்பு மிக அதிகமாக இருப்பது போல புலப்படுத்தியவாறு, கதவை தட்டுங்களேன் முட்டாள்களே, இதை என்னிடம் ஓடி வந்து சொல்கிறீர்களே என சீறினார் சமுத்திரநாதன். கதவை உடைத்து விடுவது போல தட்டினார்கள் சமுத்திரநாதனின் ஆட்கள். ராஜசுந்தரியின் மாளிகை காவலாளர்களோ மறுபக்கத்தில் இருந்து குரல் கொடுத்தார்கள். கதவை தட்டாதீர்கள், இன்று கொண்டாட்டம் கிடையாது என உரத்த குரலில் கூவினார்கள். இன்று ராஜசுந்தரியின் பிறந்த நாள், எங்கள் தலைவர் அவளை வாழ்த்த வந்திருக்கிறார், கதவை திறவுங்கள் என சமுத்திரநாதனின் ஆட்கள் மற்றொரு புறமாக குரல் கொடுத்தனர். எங்கள் தலைவிக்கு உடல்நிலை சரியில்லை, விழா கிடையாது என ராஜசுந்தரியின் ஆட்கள் மறுமொழியாக கூறினர். சமுத்திரநாதனிடம் இதை கூறியவுடன் அவருக்கு ஆத்திரம் பொங்கியது. நேற்று இரவு கூட அவளுக்கு உடல்நிலை சரியாகத்தானே இருந்தது என அவர் கோபப்பட்டார். கூடியிருந்தவர்கள் சமுத்திரநாதன் அருகே வந்தனர். அவர் எவ்வளவு பிரபலமானவராக இருந்தாலும் அவரையும் சாதாரணமாக மதிப்பவர் இருக்கத்தான் செய்தனர். ஏனையா, நாங்கள் எல்லாம் வருத்தத்துடன் கூடியிருக்கிறோமே, உள்ளே போக முடியவில்லையே என்று நீங்கள் மட்டும் அப்படி என்ன உயர்வு, கதவை உடைக்கிறீர்களே? பிறந்த நாள் விழா இல்லை என்றால் போய்விட வேண்டியதுதானே என்றார் ஆதங்கத்துடன் ஒருவர். சமுத்திரநாதன் மறுமொழி பேசவில்லை. கோபம் பொங்கியது. கோபத்தை யாரிடம் புலப்படுத்த முடியும்? குதிரை மீது ஏறிக்கொண்டார். ஒரு கையால் தனது மீசையை தடவிக்கொண்டு மற்றொரு கையால் தனது அந்தரங்க பணியாளனை அழைத்து ஏதோ காதின் அருகே கூறினார். மறுகணம் வெள்ளி தாம்பாளங்கள் கீழே கவிழ்க்கப்பட்டன. தட்டில் இருந்த பழங்கள் உருண்டோடின. உணவு பண்டங்கள் சிதறின. மலர்கள் மண்ணில் வீழ்ந்தன. ஒரு தட்டில் இருந்த பொன் நாணயங்களில் ஒரு பிடியை எடுத்து வீசினான் ஒரு பணியாள். கூடியிருந்த கூட்டத்தினர் கீழே சிதறியவற்றை பொறுக்க ஓடினர். ஒருவர் மீது ஒருவர் விழுந்து அடித்துக் கொண்டு மண்ணிலே கிடந்தவற்றை போட்டி போட்டு சேகரித்தனர். ஒருவரை ஒருவர் இடித்து தள்ளினர். மண்ணிலே புரண்டனர்.
நான் மட்டும் என்ன உயர்வு என்றீர்களே, நான் வீசியதைத்தானே நீங்கள் இப்போது பொறுக்குகிறீர்கள்? உம் என சமுத்திரநாதன் கர்ஜித்தான். மறுகணம் அவனது வீரர்கள் சாட்டையை கொண்டு அடிக்கத் தொடங்கினர். ஐயோ ஐயோ என கூக்குரல், செத்தோம் என அழுகுரல். முட்டி தேய்ந்தவரும் முதுகில் காயம் பட்டவருமாக அனைவரும் ஓடினர். சிறிது நேரத்தில் ராஜசுந்தரி வீட்டு வாசலில் ஒருவருமே இல்லை. சமுத்திரநாதனின் பணியாட்கள் சற்று தொலைவிலே நின்றனர். சமுத்திரநாதன் ராஜசுந்தரியின் மாளிகையின் மேல் மாடத்தை உற்று நோக்கி, ராஜசுந்தரி, உனது தலை கர்வத்தை அடக்குகிறேன். உன்னிடம் அழகு, செல்வம், செல்வாக்கு அனைத்தும் இருக்கின்றன. என்னிடம் அதையும் விட மற்றொன்று இருக்கிறது என கருவினான். மேல் மாடத்தில் ராஜசுந்தரியின் அறைக்குள் செவிலி நுழைந்தாள். தெரியுமா செய்தி? சமுத்திரநாதன் பெரும் குழப்பத்தையே ஏற்படுத்திவிட்டார் என கூறிவிட்டு நடைபெற்றவற்றை விவரித்து விட்டு, சுந்தரி, அவர் மிக பொல்லாதவர், என்ன செய்ய காத்திருக்கிறாரோ என கவலையில் ஆழ்ந்தாள். ராஜசுந்தரி மஞ்சத்தில் பஞ்சனையில் சாய்ந்து கொண்டு, அம்மா, கவலைப்பட வேண்டியவள் நான், நீ ஏன் அம்மா கவலைப்படுகிறாய் என அவளை தேற்ற முயன்றாள். உனக்கு தெரியாது சுந்தரி, அவர் நமக்கு பெரும் தீங்கு இழைத்து விடுவார். நமது வீட்டு வாசலில் தான் கொண்டு வந்த பரிசு பொருட்களை கொட்டி வீணடித்து வணிகர்களை சாட்டையால் அடித்து துன்புறுத்தி விட்டார். அப்படி செய்தவர் நம்மை ஒழித்துவிட அதிக நேரமாகுமா என்ன? அவரே நேரிடையாக இடையூறு செய்யாவிட்டாலும் சக்கரவர்த்தியிடம் புகார் கூறுவார் என செவிலி விம்மினாள். அம்மா, ஏன் பயப்படுகிறாய்? சக்கரவர்த்தியார் என்னை என்ன செய்து விடுவார்? உனக்கு தண்டனை தருமாறு செய்து விடுவார் சமுத்திரநாதர் என சொல்லிவிட்டு செவிலி நடுநடுங்கினாள். அம்மா, அஞ்சாதே, சமுத்திரநாதரை நடுநடுங்க வைக்க எனக்கு வழி தெரியும். என்னை சிறிது நேரம் அமைதியாக இருக்கவிடு. உச்சி வேளை ஏகாம்பரநாதர் சந்நிதியில் நான் இன்று நாவுக்கரசரின் திருத்தாண்டகத்திற்கு அபிநயம் பிடித்து ஆடுகிறேன். உம், நீ போ, போய் ஓய்வு எடுத்துக்கொள் என்றாள். செவிலி ராஜசுந்தரியின் மஞ்சத்தில் சாய்ந்து கொண்டு ஒயிலுடன், சமுத்திரநாதா, உன்னுடைய சதிவேலைகள் என்னிடம் பலிக்காது. என்னை அழித்து விடலாம் என எண்ணாதே என வாய்விட்டு நாடகை ஒத்திகை போல பேசுபவள் போல பேசினாள். திரை அசைந்தது. வீணே சபதம் செய்யாதே ராஜசுந்தரி, சமுத்திரநாதன் கூறுவது போல நடப்பதுதான் உனக்கு நல்லது என்ற குரல் திசையின் மறுபுறம் இருந்து கேட்டது. ராஜசுந்தரி திடுக்கிட்டு துள்ளி எழுந்தாள். யாரது என அதட்டும் குரலில் கேட்டாள். நான் தான் என கூறியவாறு புத்த பிக்ஷு திரை மறைவில் இருந்து வெளியே வந்தார். பிறகு தொடர்ந்து, இன்று ஏகாம்பரர் ஆலயத்திற்கு நீ போக வேண்டாம் என எச்சரித்தார் பிக்ஷு. நீங்கள் இங்கே எப்படி வந்தீர்கள்? என் அந்தரங்க அறைக்குள் நுழைய உமக்கு எப்படி தைரியம் வந்தது? இங்கிருந்து சென்று விடுங்கள் என ராஜசுந்தரி கர்ஜித்தாள்.
வீணே கோபப்படாதே, உனது நன்மைக்காகவே இதை கூறுகிறேன். உனது அறைக்கு மட்டுமென்ன, சக்கரவர்த்தியின் அந்தப்புரத்திற்குள்ளும் செல்லும் ரகசிய பாதை எனக்கு தெரியும் என்றார் பிக்ஷு. ரகசிய பாதையா? ராஜசுந்தரி நடுங்கினாள். ஆம், உனது மாளிகைக்குள் வர ரகசிய பாதை இருக்கிறது. அந்த வழியே சமுத்திரநாதனே இங்கு வருவான் என்றார் பிக்ஷு. ராஜசுந்தரி அதை கேட்டு மேலும் நடுங்கினாள். அத்தியாயம் பதினெட்டு. பூட்டிய கதவு. ராஜசுந்தரி, உன்னை மிகவும் அழகானவள் என்றும் திறமைசாலி என்றும் புகழ்கிறார்கள். உன் பிடிவாத குணத்தை மட்டும் நீ இனி விட்டுவிட்டால் பல்லவ நாட்டையே உன் கைப்பிடிக்குள் வைத்துக் கொள்ளலாம் என்றார் புத்த பிக்ஷு. அதே புத்த பிக்ஷுதான் சந்திரமாலாவை துரத்தி வந்த பிக்ஷு. இவருக்கு இதே வேலைதானா? இளம் பெண்களின் மீது கண்ணோட்டத்தை விட்டு அவர்களை தன் வலைக்குள் விழ வைப்பதுதான் அவருடைய வேலையா? பொதுவாக அப்படி இருந்தாலும் ராஜசுந்தரியை சந்தித்ததை பொறுத்தவரை அவருக்கு காம உணர்ச்சி இல்லை. அவருடைய உள்ளத்தில் தீட்டப்படும் பெரும் திட்டத்தின் ஒரு பகுதிதான் அவளை சந்திக்க முயன்றது. பிக்ஷு அவளை சந்திக்க பல நாட்களாக முயன்றவாறு இருந்தார். ஆனால் இயலவில்லை. காஞ்சியில் இன்று அவருக்கு வேறு ஒரு முக்கிய அலுவல் இருந்தது. அந்த அலுவலுடன் கூட ராஜசுந்தரியின் பிறந்த நாள் விழாவும் ஏற்பட்டு விடவே அதை பயன்படுத்தி கொண்டார் அவர். விழா கூட்டத்தினருடன் கூட்டமாக அங்கே நுழைந்து விடலாம் என திட்டமிட்டார். சமுத்திரநாதன் அங்கு வரப்போவது தெரியவே அவன் கண்களில் பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவே மறைமுக வழியை தேடலானார். ராஜசுந்தரியின் மாளிகைக்கு அவளது வீட்டு நந்தவனத்து உல்லாச குடிலிலிருந்து ஓர் வழி செல்கிறது என்பதை அவர் அறிவார். அந்த இடம் எங்கே இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க விரும்பி அன்று காலையிலேயே மாளிகையின் அருகே வட்டமிடலானார். மாளிகையின் சமையல் கூடத்தில் பணியாற்றும் அழகு முத்துவை அவர் அறிவார். அழகு முத்து கையில் பெரும் கூடை ஒன்றுடன் வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. மாளிகையின் வடபுற மதிலின் ஓரத்தில் உள்ள மர நிழலில் மறைந்து நின்று கொண்டிருந்தார் அவர். அவன் மிக அருகே வந்தவுடன், அழகு, உன்னை எங்கேயெல்லாம் தேடுவது என கரகரப்பான குரலில் கூப்பிட்டார். அந்த சமயம் வேறு ஏதோ நினைவில் வந்த அழகுமுத்து திடுக்கிட்டவளாக கைக்கூடையை கீழே போட்டுவிட்டு ஐயோ என கூவி ஓடத் தலைப்பட்டவளை பிக்ஷு கையை பிடித்து தடுத்து நிறுத்தி, ஏன் பயந்து விட்டாயா என கேட்டார். அவரது குரலை கேட்டவுடன் சற்று பயம் தெளிந்தவளாக, நீங்கள் தானா என கூறிவிட்டு கூடையை மெல்ல எடுத்து வைத்துக் கொண்டாள். நீங்கள் தானா என அலட்சியமாக கூறுகிறாயே, என்ன என்னை கண்டு பயந்த காலமெல்லாம் போய்விட்டதா என கேட்டார். அழகுமுத்து முகவாயை தோளில் எடுத்துக்கொண்டு, நான் என்ன சின்ன குழந்தையா இன்னும் பயப்பட? அப்போ பெரிய அம்மாவுக்காக பயந்தேன் என கூறிவிட்டு மெல்ல நடக்க ஆரம்பித்தாள்.
பிக்ஷு சிரித்தார். இப்போ நீ என்ன சின்ன குழந்தை இல்லையா? பயம் தெளிந்து விட்டதா என்ன? அப்போ என் மீது உனக்கு ஆசை இல்லையா என கேட்டு அவள் கையை பிடித்து பிடியை பிக்ஷு அழுத்தினார். சாமி, என்னை தொந்தரவு செய்யாதீங்க. எனக்கு விவரம் தெரியாத காலத்தில் நடந்த சம்பவத்தை வைத்து என்னை பயமுறுத்தாதீங்க. இப்பெல்லாம் எனக்கு பயம் இல்லை. பெரிய அம்மாவுக்கும் பயமில்லை. என்னை போக விடுங்க என்றாள். அழகு, இன்னும் எனக்கு அந்த நாளைய நினைவுதான் வருகிறது. உன் முகத்தில் பழைய இளமை மாறவே இல்லை. ஆனால் என் முகம்தான் கோடுகள் விழுந்து கண்கள் உள்ளடங்கி மாறிவிட்டது என பெருமூச்சு விட்டார். தன் முகத்தை வர்ணித்த பிக்ஷுவை மீண்டும் நோக்கவே வெக்கமாக இருந்தது அழகு முத்துவுக்கு. போங்க சாமி, இந்த அழகு யாருக்கு வேண்டும்? அழகு சத்ரு என்று உங்கள் சாமிதான் சொல்லி இருக்கிறார்களே. இதோ எங்க சின்னம்மாவுக்கும் தான் அழகு சத்ருவாக போகிறது என கூறிவிட்டு பேச்சை அத்துடன் நிறுத்தினாள். அழகு எல்லோருக்கும் சத்ருவாக இருப்பதில்லை. உங்க சின்னம்மாவுக்கு அழகுதான் பெரும் உதவி தரும் மூலதனமே என கூறிவிட்டு நகைத்தார். ஆமாம், மூலதனம் இருக்கிற தனம் ஏழு தலைமுறைக்கு காணும். இன்னும் எங்க சின்னம்மாவுக்கு பணத்தில் மேல் என்ன ஆசையோ? இன்றைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறார்கள். ஊரில் உள்ள வணிகர்கள் அனைவரும் வரப்போகிறார்கள். அந்த பொல்லாத சமுத்திரநாதனும் வரப்போகிறானாம் என உடலை சிலிர்த்து கொண்டாள் அழகுமுத்து. எனக்கு தெரியுமே என்றார் பிக்ஷு. என்ன தெரியும் தங்களுக்கு? சமுத்திரநாதனால் உனது சின்ன எஜமானிக்கு ஆபத்து வரப்போகிறது. என்ன ஆபத்தா? உங்களுக்கு தெரியுமா? ஆம், அதை தடுக்கவே வந்தேன். என்னை உள்ளே விடமாட்டார்களே. ஏன் ஏன் விடமாட்டார்கள்? விடாமல் என்ன? ஆனால் நாட்டியக்காரியின் பிறந்த நாள் விழாவுக்கு பிக்ஷு வந்தால் நன்றாக இருக்குமா? ஆமாம், என் சாமி செய்யாத அக்கிரமம் இல்லை. இதில் பிறந்த நாள் விழாவிற்கு வருவதுதான் தவறா என்ன? தவறுதான் அழகு. தெரியாமல் எவ்வளவு தவறும் செய்யலாம், தெரிந்து ஏதும் செய்யக்கூடாது. தெரியாமல் என்றால் உங்களுக்கு தெரியாமலா அல்லது பிறருக்கு தெரியாமலா என கேட்டுவிட்டு அழகுமுத்து சிரித்தாள். அழகு, இப்போது வாதாட நேரமில்லை. சமுத்திரநாதனின் சூழ்ச்சியை உன் தலைவியிடம் சொல்லி எச்சரிக்கவே நான் வந்திருக்கிறேன் என்றார் பிக்ஷு. என்னிடம்தான் அதை சொல்லுங்களேன் என்றாள் அழகுமுத்து. உன்னிடம் சொல்லக்கூடியவற்றை உன்னிடம் சொல்வேன். உன் தலைவியிடம் சொல்லக்கூடியவற்றை உன் தலைவியிடம்தான் சொல்வேன். மிகவும் அவசரமான செய்தி. உனது சின்ன எஜமானியிடம் சொல்ல வேண்டும். உன்னால் உதவி செய்ய முடியுமா முடியாதா சொல்லிவிடு என்றார் பிக்ஷு. மீண்டும் சிரித்தாள் அழகுமுத்து. தங்களுக்கு உதவி செய்ய முடியாது என சொல்லிவிட முடியுமா? என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள். நான் மாளிகைக்கு போக வேண்டும். மலர்கொடையை சின்னம்மாவின் அறையில் வைக்க வேண்டும் என்றாள்.
சின்னம்மாவை சந்திக்கப் போகிறாய் அல்லவா? அப்போது நான் வந்திருப்பதாக சொல்கிறாயா? ஐயோ, அது மட்டும் முடியாது. சின்னம்மாவுடன் நான் நேரடியாக பேச முடியாது. பெரியம்மாவிடம் சொல்லிவிட்டுதான் சின்னம்மாவையே சந்திக்கலாம். பெரியம்மாவிடம் நான் சொல்லட்டுமா என அழகுமுத்து கேட்டவுடன், அது மட்டும் வேண்டாம், பெரியம்மா காரியத்தையே கெடுத்து விடுவாள் என கூறிவிட்டு அவள் காதில் மட்டும் விழக்கூடியவாறு சில செய்திகளை சொன்னார். ஏன் சாமி, இந்த இடத்தில்தான் யாரும் இல்லையே, ஏன் இப்படி காதருகே ரகசியம் சொல்கிறேன் என தங்கள் கை என்னென்னவோ விஷமம் செய்கிறதே? உம், பெரிய அம்மாவுக்கும் இந்த சமுத்திரநாதனுக்கும் அப்படி ஒரு தொடர்பா? ரொம்ப சத்தியவதி போல பேசுகிறாளே என கூறிய அழகுமுத்து, சாமி, இங்கேயே நில்லுங்கள், நான் பூக்கூடையை வைத்துவிட்டு நீங்கள் மாளிகைக்குள்ளே நுழைவதற்கு வழி செய்கிறேன் என்றாள். சிறிது நேரம் கழித்து விரைந்து வந்தாள். சாமி சாமி, இன்றைக்கு பிறந்த நாள் விழா கிடையாதாம் என்றாள். ஏன் என கவலைப்படுபவர் போல பிக்ஷு கேட்டார். எதனாலோ வெளிக்கதவை தாளிட்டு விட்டார்கள். எப்படி உங்களை உள்ளே அழைத்து செல்வது என தெரியவில்லை என கூறிவிட்டு சிறிது நேரம் யோசித்த அழகுமுத்துவை நோக்கி, நந்தவனத்தில் உல்லாச குடிலுக்கு போகலாமா என கேட்டார். நாணமும் கோபமும் கொண்ட அழகு, ஏன் சாமி, நீங்க வேண்டுமானாலும் இளமை முறுக்குடன் இருக்கலாம், ஆனால் நான் பால்யவதி அல்லல் என்றாள். அட பைத்தியமே, இப்போது சரசமாட நேரமில்லை. மேலும் சரசமாடும் வயதும் இல்லை. வயது இருந்தால் கூட உன்னை விட அழகிகள் எனக்கு பலர் கிடைப்பர். உல்லாச குடிலுக்கு போனால் அங்கிருந்து ஓர் வழி மாளிகைக்கு போகிறது என்றார். வியப்புடன் அவரை நோக்கினாள் அழகுமுத்து. சாமி, உங்களுக்கு எல்லாம் தெரியும் போல் இருக்கிறதே என்றாள். எனக்கு வழி தெரியாது என்றா உன்னை கேட்டேன்? உன்னையும் கேட்டு வைத்தால் உன் உதவியும் எனக்கு இருந்தால் நல்லதாக இருக்குமே என கேட்டேன். மேலும் சுரங்க வழியை நீண்ட நாட்களாக உபயோகப்படுத்தவில்லை என கூறிவிட்டு நிறுத்தினார். அப்படி ஒன்றும் நீண்ட நாட்களாக உபயோகப்படுத்தாமல் இல்லை. சென்ற மாதம் கூட ஒரு நாள் பல்லவ படைத்தலைவர் ஒருவர் வந்தார். இயற்கை காற்று உள்ளே போகும் இடத்தில் கொடியும் புதரும் சற்று மறைந்திருக்கும். அதை மட்டும் நீக்கிவிட்டால் உள்ளே காற்று எளிதில் போகும். உல்லாச கூடத்தில் நுழையும் இடம் உங்களுக்கு தெரிந்த இடமாக இருக்க முடியாது என கூறிவிட்டு பிக்ஷுவை நோக்கினாள். பிறகு வேறு வழியா என கவலையுடன் கேட்டார் பிக்ஷு. வாருங்கள், காட்டுகிறேன். இப்பொழுதே போய் சின்னம்மாவிடம் சொல்லிவிட்டு வந்து விடுங்கள் என கூறி அந்த உல்லாச குடிலில் சுரங்க வழி இருக்கும் இடத்தை சுட்டி காட்டிவிட்டு இயற்கை காற்று நுழையும் இடங்களுக்குள் இருந்த தடையை எல்லாம் மளமளவென நீக்கினாள். அந்த வழியே விரைந்து சென்ற பிக்ஷு ராஜசுந்தரியின் படுக்கை அறை அருகே இருந்த வாயிலின் வழியே படுக்கை அறைக்குள் நுழைந்து ராஜசுந்தரியிடம் பேசினார்.
என்னை இங்கிருந்து போகச் சொல்வதில் உனக்கு ஏதும் பயனில்லை சுந்தரி. உன்னை ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. சமுத்திரநாதன் மிகவும் பொல்லாதவன். உன்னை கபடத்தனமாக மயக்கி உன்னை பலியிடப் போகிறான் என்றார் பிக்ஷு. ராஜசுந்தரி ஆத்திரத்துடன் பேச நினைத்தவள் சற்று கோபத்தை அடக்கிக் கொண்டாள். அவரிடமிருந்து பல உண்மைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன். என்னை பலியிட பலர் சுற்றுகிறார்கள். அவர்களுள் சமுத்திரநாதன் ஒருவர், மற்றொருவர் நீங்கள். என்னை பலியிடுவதில் யாருக்கு என்ன பயன்? ராஜசுந்தரி சற்று கோபமாக பேசுவது போலவும் அதே சமயம் சாந்தம் நிறைந்த குரலிலும் பேசினாள். பலி என்றால் உயிர் பலி இல்லை சுந்தரி, உடல் பலி. உன்னை தனது சொந்த காரியத்திற்கு பயன்படுத்த தொடங்கி விடுவான் சமுத்திரநாதன். வேறுவித பலியிட துணிய மாட்டார் அவர். அவருக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் உள்ள தொடர்பு உங்களுக்கு தெரியாது. நீங்கள்தான் வீணே என்னை பலிகொள்ள துணிந்து விட்டீர்கள். நீங்கள் போய்விடலாம் என்றாள் சுந்தரி. சுந்தரி, உனக்கும் சமுத்திரநாதனுக்கும் உள்ள தொடர்பு எனக்கும் தெரியும். அதை கொண்டு அவர் உன்னிடம் என்ன யாசிக்கிறார் என்பதும் எனக்கு தெரியும். அந்த விஷயம் வெளியே தெரிந்தால் பல்லவ சக்கரவர்த்தி உன்னை என்ன செய்வார் என்றும் எனக்கு தெரியும். பெரிய ஆபத்து பல்லவ நாட்டை சுற்றப் போகிறது. அந்த சமயத்தில் உன்னை பயன்படுத்திக் கொள்ள துணிந்துள்ளான் சமுத்திரநாதன். பிக்ஷு இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகும்போது ராஜசுந்தரி நடுங்க ஆரம்பித்தாள். அமைதியாக இருந்த அவளுக்கு நேற்று முதல் ஏன் இப்படி பயமுறுத்தல்கள்? பிக்ஷு பொல்லாதவர் என அவளுக்கு தெரியும். தாம் பயப்படுகிறோம் என்பதை வெளிக்கு புலப்படுத்தினால் அவர் மேலும் தொல்லை கொடுப்பார் என்பதற்காக சற்று கடுமையான குரலில், பிக்ஷு அவர்களே, என்னை பயமுறுத்த யாராலும் முடியாது. நீங்கள் போய்விடுங்கள் இங்கிருந்து என்றாள். அவரோ பயங்கரமாக சிரித்தார். போகிறேன் சுந்தரி, போகிறேன். என்னால் உனக்கு எவ்வித துன்பமும் தொல்லையும் ஏற்படாது. அதற்கு மாறாக மாபெரும் உதவி செய்ய வந்துள்ளேன். அந்த உதவி உனக்கு அன்று, ஒரு வாலிபனுக்கு, அழகிய வாலிபனுக்கு என்று கூறிவிட்டு நிறுத்தி வெளியே செல்ல எத்தனித்தார். சுந்தரி மஞ்சத்திலிருந்து எழுந்து ஓடி வந்து கதவின் அருகே நின்று இரண்டு கரங்களையும் நீட்டி தடுத்து, பிக்ஷு அவர்களே, உங்களுடைய சாகசத்தை என் சாமர்த்தியம் ஒரு நாளும் வெல்லாது. சொல்லுங்கள். அழகிய வாலிபனுக்கு உதவியா? நீங்கள் உதவி கூட செய்வதுண்டா என கேட்டு பிக்ஷுவின் கரத்தை பிடித்து மஞ்சத்திற்கு அழைத்துச் சென்றாள். ராஜசுந்தரி மஞ்சத்தில் படுத்திருந்த போது ஆடைகளை நெகிழும் நிலையில் அணிந்திருந்தாள். எழுந்து கதவுக்கருகே வந்த வேகத்தில் அவளுடைய மேலாடை சரிந்து கச்சை அணிந்திராத அவளது மார்பகங்களின் செழுமை பிட்சுவை கதிகலங்கச் செய்தது. என்றாலும் அதை பார்த்ததும் பாராதவர் போல, என்னை தடுக்காதே சுந்தரி, உனக்கு விருப்பமில்லாத எந்த விஷயத்தையும் நான் வற்புறுத்த மாட்டேன் என்றார்.
என்னை வற்புறுத்தி யாரும் அடைய முடியாது. ஆனால் என்னை விரும்பி வந்து நானும் விரும்பிவிட்டால் என கூறிவிட்டு நகைத்தாள் சுந்தரி. போதை சிரிப்பில் மனம் தளர விடாத பிக்ஷு, சுந்தரி, உன் பார்வைக்காக ஏங்கும் ஆயிரக்கணக்கானவர் காஞ்சியில் இருப்பது எனக்கு தெரியும். அஜந்தா ஓவியத்தில் உள்ள அழகிய கன்னியைப் போல உடற்கட்டு கொண்டிருக்கிறாய் நீ. உன் விழிகளை பார்த்து ஓவியர் சித்திரம் தீட்டினாரோ? உனது செழுமையான மார்பகத்தை பார்த்து அந்த திட சித்தமுள்ள ஓவியர் சித்திரம் வரைந்து மற்றவர்களை கலங்க வைத்து விட்டாரோ என்றார் பிக்ஷு. அஜந்தாவுக்கு போயிருக்கிறீர்களா சுவாமி என கேட்டாள் ராஜசுந்தரி. போயிருக்கிறேனா? அதுதானே எனது பிறப்பிடம். அஜந்தா ஓவியங்களை காண ஆவல் உள்ளவளாக இருக்கிறேன் சுவாமி. ஆயிரம் வருடத்திற்கு முன்பு வரையத் தொடங்கிய சித்திரத்தை இன்றளவும் வரைந்து கொண்டே இருக்கிறார்களாமே. அழியாத வர்ணத்தை கொண்டு சித்திரம் தீட்டுகிறார்களாமே. ராஜசுந்தரி பிக்ஷுவை நெருங்கி கேட்டாள். அவரது தோளின் மீது அவளது தோள் பதிந்தது. ஆனால் பிக்ஷு நிலை குலையவில்லை. அஜந்தா சித்திரங்களை வளர வளர நிறுத்திவிட்டார்கள் என்றார் பிக்ஷு. ஏன் சுவாமி என பரபரப்புடன் கேட்டாள். எல்லாம் பல்லவ நாட்டு வாலிபனால் வந்த வினை. பல்லவ நாட்டு வாலிபனா? யார் அவன்? உனக்கு தெரிந்தவன்தான். எனக்கு தெரிந்தவனா? எனக்கு தெரியாத பல்லவ நாட்டு இளைஞர்கள் யார் இருக்கிறார்கள் என கண்களை சிமிட்டியவாறே கூறினாள் சுந்தரி. குமாரதேவன் என்றார் பிக்ஷு. குமாரதேவனா என கூறிய ராஜசுந்தரியின் முகம் மாறியது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.